வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதுல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அந்த லக்கி வின்னர்ஸ் யார் யாருன்னா Shanthi from Malaysia, Bhagyalakshmi from Trichy, Farhana Asik from Manapparai, Kausalya from Ooty, Nadiya, Pammal Rajashree, Pammal Ravi, Sunil, Pammal Geetha and Sankari. வாழ்த்துக்கள் நண்பர்களே. அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணிடலாமா? கோகிலா ரங்கசாமிக்கு பர்த்டேவா அவங்க விஷ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. Kokila, wish you many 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 happy returns of the day. என்னைக்கும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். அண்ட் நம்மளோட எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல உங்க பேர் வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது என்னது? இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த நாளோட எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி வாங்க, இன்னைக்கான கிராமத்துக்கு அதுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க போலாம். அடியாத்தி, என்ன இது? இந்த காலத்துல இந்த வெயில் இந்த போடு போடுது. என்னமோ 2 நாள் மழை பெஞ்ச மாதிரி காட்டுச்சு, திரும்ப அது வேலைய ஆரம்பிச்சிருச்சே. பங்குனி வெயில் மாதிரி அடிக்குதே. குளிரையும் காணோம், ஒன்னுத்தையும் காணோம். இந்த நெட்டை கொக்கி இங்க என்ன பண்றா? இந்த வெயில்ல வாசல்ல நின்னு யாருக்காக காத்துட்டு இருக்கா? அடியே நெட்டச்சி, இந்தாடி ரீட்டா.
அத்தை சொல்லுங்க அத்தை, என்ன அத்தை?
ஏன்டி நெட்டச்சி இங்க நின்னுட்டு என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்க? யார வேடிக்கை பார்த்துட்டு இருக்க இந்த வெயில்ல நின்னு?
ஒன்றும் இல்லை அத்தை, நான் ஆன்லைனில் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
என்னது ஆன்லைன்ல ஆன் பண்ணியா? அப்படின்னா என்னடி?
ஐயோ அத்தை, ஆன்லைன்ல ஆன் பண்ணல, ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு தேவையான பொருளை ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
அடியே நெட்டச்சி, உனக்கு தேவையான பொருளை கடையில போய் வாங்கிக்க வேண்டியதானே? இது என்ன ஆன்லைன்ல? அப்படின்னா என்ன?
அது ஒன்றும் இல்லை அத்தை, நமக்கு தேவையான பொருளை நம்ம ஃபோன்லேயே பார்த்து ஆர்டர் பண்ணா அவங்களே வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க.
அடியாத்தி, இது என்ன குத்து? ஏண்டி உனக்காக எவன்டி வாங்கிட்டு வந்து கொடுப்பா? அது நீ கேக்குற பொருள ஏதோ என் மவன் இருக்கா, நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குற?
அத்தை இப்படிலாம் பேசாதீங்க. இது ஒன்றும் எனக்காக வாங்கிட்டு வரதில்ல. இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. நம்ம தேவையான பொருளை ஆர்டர் பண்ணா அதுக்குன்னு வேலை செய்ய 1000 பேர் இருக்காங்க. அவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
அடியாத்தி, நமக்கு தேவையான பொருளை கொண்டு வர கொடுக்கறதுக்கு ஒரு வேலையாடி, அதுக்கு ஒரு வேலைக்காரனா? இது என்ன வீட்டுக்கு வேலைக்காரன் வச்சு கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கு வாங்கிட்டு வர பொருளை கூட எங்க இருந்து வேலைக்காரன் வந்து கொடுப்பானாடி?
ஆமா அத்தை, நமக்கு தேவையான பொருளை ஆர்டர் பண்ணா அதுக்குன்னு சர்வீஸ் பண்றதுக்குலாம் ஆளுங்க இருக்காங்க. அவங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு நம்ம பில் பே பண்ணிடணும்.
இந்த கூத்த வீட்டுல ஒரு புருஷன்காரனும் பொண்டாட்டிக்கு வேலை செய்ய மாட்டான். ஆனா இப்படி வெளியே வந்து எவ்வளோ ஏதோ ஆர்டர் பண்றா, அதை கொடுத்துட்டு போறாங்க. என்ன பண்றது, அதுக்கு காசு கிடைக்குதே, அதனாலதான் இப்படி பண்றாங்க போல.
அத்தை, பொருள் மட்டும் இல்ல, நமக்கு தேவையான சாப்பாடு கூட ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியாதா என்ன?
என்னமோ போ, ஆன்லைன் ஆன்லைனுங்கிறீங்க. என்னைக்கு இதெல்லாம் உருப்படாம போக போதோ ஒன்றும் புரியல. சும்மா இருந்தானாது காசு செலவாகாம இருக்கும். இந்த ஆன்லைன்ல பார்த்து பார்த்து இந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாத்தையும் ஆர்டர் பண்றேன் பண்றேன்னு இருக்கிற சொத்தை அழிக்க போறீங்க போ.
இந்த மொட்டச்சிக்கு எப்பவுமே பொறாம தான். இருங்க தே, அவரு கால் பண்றாரு, எங்க இருக்காருன்னு கேட்டு வரேன். ஹலோ அண்ணா, வந்துட்டீங்களா? ஆ, வெளியே தான் நிக்கிறேண்ணா. கணபதி நகருக்கு தானே வந்தீங்க? அதுக்குள்ள வாங்க, அப்படியே ரைட் எடுங்க. ஆ ஆமா ஆமா, ஆ ஆமா ஆமா, ஆ அதுக்குள்ளே தான். அப்படியே ரைட் எடுத்து நேராக வந்தீங்கன்னா நான் வாசல்ல நிற்பேன். ஓகேண்ணா, வாங்க வாங்க.
ஆ ஆ, இந்த கூத்தை பார்த்தீங்களா? இதுக்கு அட்ரஸ் வேற சொல்லி வர வைக்கணுமா? என்ன உலகம் போய்கிட்டு இருக்குன்னு தெரியல. இந்த அட்ரஸ் கண்டுபிடிச்சி எப்படி வருவானோ அவன்.
ஆ அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ வாங்க வாங்க, இதான் எங்க வீடு, வாங்க.
மேடம், நீங்க தான் ரீட்டாவா?
ஆமாண்ணா, நான் தான் ரீட்டா. எனக்கு தான் கொரியர் வந்திருக்கு.
ஏன் மேடம், எத்தனை தடவை உங்களுக்கு கால் பண்றது? காலையில இருந்து இந்த தெருவுக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கேன். போனே நீங்க எடுக்கல. இன்னும் கொஞ்ச நேரம் போன் எடுக்கலன்னா ரிட்டர்ன் போட்டிருப்பேன்.
ஐயோ சாரிண்ணா, கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதான் எடுக்க முடியல. சரி சரி கொடுங்க.
இந்தாங்க மேடம், நீங்க ஆர்டர் பண்ண காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இந்த பேக்குள்ள இருக்கு. இந்தாங்க, மொத்த பில் வந்து 1875 ரூபா. ஜிபேயா, ஃபோன் பேயா, கேஷா?
கேஷ் தானா, இந்தாங்க. எக்ஸ்ட்ரா 25 ரூபாய் இருக்கு, அதை டிப்ஸா வச்சுக்கோங்க.
அடியாத்தி, 1875 ரூபாவா? அப்படி என்னத்துக்கு வாங்கினா அதுல? இதுல டிப்ஸ் கொடுக்குறா டிப்ஸ். இவ பெரிய ஆளுதான்.
Okay madam, thank you.
அடியே நெட்டு குக்கி, நில்லு சித்த.
சொல்லுங்க தே.
ஏண்டி 1800 ரூபாய்க்கு மேல என்னடி ஆர்டர் பண்ண? அப்படி என்னடி வாங்கின? நகை நட்டா வாங்கின?
ஏன் அத்தை, 1875 ரூபாய்க்கு எவன் நகை தரான்?
அது சரி, அப்படி என்னத்த வாங்கின சொல்லு.
ஒன்றும் இல்லை அத்தை, எனக்கு ஃபேஸ் க்ரீம், அப்புறம் வந்து சானிடைசர், அப்புறம் வந்து ஹேருக்கு போடுற ஜெல்லு எல்லாமே காலி ஆயிடுச்சு. இதெல்லாமே சென்னையில் தான் நல்லா கிடைக்கும். அதான் சென்னையிலேருந்து வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஏண்டி நெட்ட குக்கி, முகத்துக்கு போறதுக்கு இம்புட்டு ரூபாவா? 10 ரூபாய்க்கு கடல மாவை போட்டு தேய்ச்சாவே முகம் பளபளன்னு ஆயிரும். இதுக்கு ஏன்டி இம்புட்டு காசு?
அத்தை, இதுவே கம்மி. நான் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என்னோட பார்லர் செலவே மாதம் 10,000 to 15,000 ஆகும் தெரியுமா?
அது சரி, அப்ப நீ ஊரை சுத்திட்டு இருந்த, இப்ப என் மவன் தானே உனக்கு வடிச்சு கொட்டுறான், இதுவே அதிகம். இப்படிலாம் வாங்குற விளைச்சு கதை சொல்லிவிட்டேன்.
அத்தை, நான் சுரேஷ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் வாங்கினேன் சரியா? அவர் தான் எனக்கு பணம் அனுப்பிவிட்டாரு வாங்கிக்கோன்னு சொல்லி.
ஆமாமா, அவன் சொல்லுவான். அவன் ஊர்ல கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அனுப்புறான், நீங்க முகத்துக்கு தேக்க இம்புட்டு செலவு பண்ணிட்டு இருக்க.
முகத்துக்கு மட்டும் இல்லை, பிறக்க போகிற குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி வச்சிட்டு இருக்கேன் சரியா? டெலிவரி நேரத்தில் எல்லாம் தேவைப்படும்ல, அதனால் வைப்ஸு, அப்புறம் வந்து பேம்பர்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு இருக்கேன்.
என்னது பேம்பர்ஸா? அப்படின்னு அந்த பீ துணிக்கு பதிலா போடுறது அதானடி? ஏண்டி பீ துணியை போட்டு அலசுறதை விட்டுட்டு நீ பேம்பர்ஸ் யூஸ் பண்ற பேம்பர்ஸ்?
அப்போ பீ துணி அலச ஆள் இருந்தால் சொல்லுங்க, இல்லை நீங்கள் அலசுறீங்களா? நான் வாங்காம வேணா இருக்கேன்.
ஏண்டி, அந்த காலத்துல பீ துணிக்கு என்ன அது மாதிரி பஞ்சா வச்சுட்டு அலைஞ்சோம்? எல்லாம் நாங்க அலசிட்டு தான் வந்திருக்கோம். ரொம்ப தான் பேசுற.
இங்க பாருங்க அத்தை, என் புருஷன் சம்பாதிக்கிறாரு. எனக்கு தேவையான பொருளை ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கிறேன். இதுல நீங்க தலையிடாதீங்க சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணா சொல்லுங்க, ஏதாவது ஆர்டர் போட்டுறேன், முகத்துல அப்பிக்கோங்க.
அடியாத்தி, என்ன பேசி பேசிட்டு போறா பாரு. ஆன்லைன்ல இம்புட்டு ரூபா கொடுத்து ஆர்டர் பண்ணி முகத்துக்கு அப்புறம் இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ? விட்டா குழந்தைய கூட ஆன்லைன்ல பெத்துக்குவாளுக போலயே. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் அது நடக்கும். புருஷன் வெளிநாட்டுல இருந்தாலும் இவளுக இங்க இருக்காளுக. ஃபோன் மூலியமாவே குழந்தை பிறந்தாலும் குழந்தை பிறக்கும். கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிப்பாங்க. இந்த உலகத்தை நம்பவே கூடாதுப்பா. உஷாரா தான் இருக்கணும்.
அம்மா, ஐயா, வீட்டில் யாராவது இருக்கீங்களா? செத்த வரீங்களா? அம்மா, நேரையா.
யார் இது? அட ஜோசியரே, நீங்களா? வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நன்னா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க லக்ஷ்மி அம்மா? உங்க பொண்ணு ஜோதி நல்லா இருக்காளா?
ம், எல்லாம் நல்லா இருக்கும். உட்காருங்க, வாங்க வாங்க.
இருக்கட்டுமா. வீட்டில் அம்மா ஐயா யாரா இருந்தா கூப்பிடுங்க.
சரிங்க ஜோசியரே, ஒரு நிமிஷம் இருங்க. மதனி, மதனி, இங்க செத்த வாங்களே மதனி.
அம்மா, யாருமா? ஜோசியரா? இவர் எதுக்கு வந்திருக்காரு? என்ன விஷயமா?
தெரியலடி என்ன விஷயம்னு.
வீட்ல எதுவும் விசேஷம் இருந்தா தானே ஜோசியரை கூப்பிடுவீங்க.
தெரியலடி, உங்க அத்தைக்காரி எது பூஜை புலஸ்காரம் எது வச்சிருக்காளா என்ன ஏதுன்னு தெரியல. வந்தாதான் தெரியும். இரு பாப்போம். உட்காருங்க ஜோசியரே, இந்த மதனி வந்துருவாங்க. மதனி, செத்த சீக்கிரம் வாங்க.
என்ன லக்ஷ்மி? அடடே, ஜோசியரா? வாங்க ஜோசியரே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பார்வதி அம்மா. பார்த்தே ரொம்ப நாளாச்சு. ஐயா நல்லா இருக்காரா? எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? ஐயா வீட்டில் இல்லையா என்ன?
எல்லாம் நல்லா இருக்கும். ஐயாவும் நல்லா இருக்காரு. ஐயா வெளியே போயிரு. நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க சொல்லுங்க.
வர சொன்னாங்க ஃபோன் பண்ணி, அதனால தான் வந்தேன்.
வர சொன்னாங்களா? யார் வர சொன்னா உங்களை?
மதனி, பின்ன நீங்க வர சொல்லலையா? வேற யார் வர சொன்னா?
நான் வர சொல்லலையே. உங்க அண்ணன் எதுவும் வர சொல்லியிருப்பாரோ என்னமோ. ஏன் ஜோசியரே, அவர் தான் வர சொன்னாரா உங்களை?
இல்லைம்மா, பெரிய ஐயா வர சொல்லல. பாண்டி தம்பி தான் காலங்காத்தால ஃபோன் போட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கன்னுச்சு. எனக்கும் நிறைய வேலை இருந்துச்சு. பாண்டி தம்பி வர சொல்லவும் உடனே வந்தேன். பாண்டி தம்பி இல்லையா என்ன?
பாண்டி வர சொன்னானா? அவன் எதுக்கு வர சொன்னா? ஏன் மதனி, உங்ககிட்ட ஏதாவது சொன்னானா என்ன? பாண்டி எதுக்கு வர சொன்னானா ஜோசியரே?
தெரியலையே என்ன ஏதுன்னு. அவன் எதுக்கு வர சொல்லியிருப்பான்? ஏன் ஜோசியரே, உங்ககிட்ட எது விஷயத்த சொன்னானா? எதுக்கு வர சொன்னான்னு?
இல்லைம்மா, விஷயத்தை எதுவும் சொல்லலை. சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க நேரத்தோடன்னு சொன்னாரு. அவ்வளோதான், அதான் வந்தேன். கூப்பிடுங்க, என்ன ஏதுன்னு கேட்போம்.
தமிழ்செல்வி, தமிழ்செல்வி, இங்க செத்த வாமா.
ஆ அத்தை, சொல்லுங்க அத்தை.
தமிழ்செல்வி, இவர் நம்ம குடும்ப ஜோசியர். நம்ம வீட்டுல எது நல்லது கெட்டது நடந்தாலும் இவர் தான் வந்து நிப்பாரு. இப்ப ஏதோ பாண்டி இவரை வர சொன்னானா, எதுக்குன்னு தெரியல. உன்கிட்ட எது சொன்னானாமா?
அவர் ஜோசியர் வர சொன்னாரா? இல்ல அத்தை, எனக்கு எதுவும் தெரியாது.
ஏ தமிழ்ச்செல்வி, நடிக்காத. உனக்கு தெரியாம பாண்டி மாமா ஒரு துரும்ப கூட நவுத்த மாட்டான்னு தெரியும். உன்கிட்டயே சொல்லாம இருப்பாரு. எதுக்கு வர சொன்னாருன்னு உனக்கு தெரியும். ஒழுங்கா சொல்லு.
இல்ல, எனக்கு நிஜமாவே தெரியாது இவர் வர சொன்னது. இவர் யாருன்னு இப்பதான் நான் பார்த்திருக்கேன். ஆமா ஆமா, இவ வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது, சின்ன பாப்பா தான். சும்மா நடிக்காதடி, எதுக்குன்னு சொல்லு. புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து தான் திட்டம் போட்டிருப்பீங்க. அம்மா, சத்தியமா இதை பத்தி எனக்கு தெரியாது. அவர் என்ன கூப்பிட்டாருலாம் நிஜமாவே எனக்கு தெரியாது. நீங்க தான் என்ன நம்புங்க.
விடுங்க எல்லாரும். லக்ஷ்மி, ஜோசியர் வந்த இடத்துல என்ன பேச்சு பேசுற? அவனுக்கு தான் தெரியாதுங்கிறால விடு. நீ என்ன பண்ற, போய் பாண்டியை கூட்டிட்டு வா, அவன்கிட்ட கேட்டுருவா என்ன விஷயம்னு. போ.
சரி அத்தை, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏண்டி, என்னவா இருக்கும்? இந்த பாண்டி பையன் திடுதிடுப்புன்னு எதையோ வேலை செய்யறான். இந்த நேரம் பார்த்தா அண்ணன் வீட்டுல இல்லையே, நம்ம கலகத்தை மூட்டவும் ஆள் இல்ல. இருமா, முதல்ல என்ன விஷயம்னு பாப்போம். ஏத்த இந்த தமிழ் செல்வி எப்படி நடிக்கிறா பாருங்களேன்.
ஜோதி, தேவையில்லாம யாரையும் எதுவும் பேசாத. அவளுக்கு தான் தெரியாதுன்னு சொல்லிட்டால விடு. ஜோசியரே, இந்த பாண்டி இப்ப வந்துருவான். நீங்க டீ காப்பி மோர் எது குடிக்கிறீங்களா?
இல்லம்மா இல்லம்மா, வேணாம்மா. உங்க ஆத்துக்கு வந்தா எப்போதும் காப்பி குடிக்கிறது வழக்கம்தான். இன்னைக்கு நான் விரதத்துல இருக்கேன். மதியம் போய் விரதம் விட்டு சாப்பிடணும். வீட்டில் வடை பாயசத்தோட சாப்பாடு ஆயிட்டு இருக்கு. அதனால எனக்கு எதுவும் வேணாம். பாண்டி தம்பி வரட்டும், நான் பேசிட்டு போறேன்.
ஆ சரிங்க ஜோசியரே, இந்த பாண்டி வந்துருவா இப்ப.
ஜோசியரே வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ வேலை இருந்தாலும் நான் சொன்னோன்னே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? நான் நன்னா இருக்கேம்மா, எனக்கு எந்த குறையும் இல்லை. நீங்க எப்படி இருக்கீங்க? நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் பாண்டி. உனக்கு தலையில திரும்ப அடிபட்டு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சாமே. ரொம்ப சந்தோஷம். ஒரு கெட்டதுலேயும் நல்லது நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமா ஜோசியரே, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இது என் மனைவி தமிழ்செல்வி. பாத்தீங்களா ஜோசியரே? பார்த்தேன் பாண்டி. உங்க ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்கு. என்ன ஒரே ஒரு வருத்தம் தான், என் கையால உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. சின்ன வயசுல இருந்து உங்க ஆத்துல நடக்கிற எல்லா காரியத்துக்கும் நான் தான் இந்த கல்யாணத்துல நிக்க முடியலன்னு வருத்தம் தான். கவலைப்படாதீங்க ஜோசியரே, உங்க வருத்தத்தை தானே இப்ப வர சொன்னேன்.
பாண்டி, என்ன சொல்ற? என்ன சொல்றேன்னு ஒண்ணும் புரியலையே. இப்ப எதுக்கு ஜோசியரை வர வச்சு என்னென்னமோ பேசிட்டு இருக்க?
இங்க பாருங்க ஜோசியரே, நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். எங்க ரெண்டு பேர் கல்யாணம் ஏதோ விபத்து மாதிரி நடந்து முடிஞ்சிருச்சு. யாரும் சந்தோஷப்படல. அதனால மறுபடியும் நானும் தமிழ்ச்செல்வியும் ஊரை கூட்டி உறவை கூட்டி எல்லாருக்கும் சொல்லி திரும்ப நல்ல நேரம் பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் உங்களுக்கு தேதி குறிக்க தான் கூப்பிட்டேன்.
என்னது தேதி குறிக்கவா? மாமா, பெரிய மாமா இதுக்கு சம்மதிக்கவே இல்ல. நீங்க பாட்டுக்கு ஜோசியர் கூப்பிட்டு தேதி குறிக்கிறீங்க. பெரிய மாமாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியல.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ஜோதி, உன் வேலையை பாரு. ஏன் ஜோசியரே, நாங்க திரும்ப கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ஐதீகம் இருக்கா? ஏதாவது சம்பிரதாயம் இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேஷா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்தலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க தாராளமா பண்ணலாம்.
அப்புறம் என்ன ஜோசியரே, ஒரு நல்ல நாளா பார்த்து குறிச்சு கொடுங்க, அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்குவோம். சரி சரி, நான் இப்போ நீங்கள் கூப்பிட்டதுனால அவசரமாக வந்துட்டேன். பஞ்சாங்கம் ஆற்றுலே வச்சுட்டு வந்துட்டேன். நான் ஆற்றுக்கு போய் பஞ்சாங்கத்தை பார்த்து உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் பொருத்தமான தேதியை குறித்து உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அதையே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரி ஜோசியரே, நல்ல தேதியாக பார்த்து நிதானமாக குறிச்சு கொடுங்க, அன்னைக்கே வச்சுக்குவோம். உங்கள் தலைமையில தான் எங்கள் கல்யாணம் நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம்ப்பா, திரும்பவும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. உன் கல்யாணத்தை நடத்தி பார்க்கணும் எனக்கு ஆசை, நடத்தி பார்த்துருவோம். சரி அப்போ வரட்டுமா? நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். அம்மா வரேன், லட்சுமி அம்மா வரேன், வரேன் பாப்பா.
பாண்டி, இதெல்லாம் சரியா? அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம என்னென்னமோ முடிவெடுத்துட்டு இருக்க. மதனி, நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
பாண்டி, ஆமாப்பா, அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஜோசியர்லாம் வர சொல்றியே, என்னப்பா இதெல்லாம்?
அம்மா, அப்பா எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். இதுல யாரும் தலையிடாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்பா எப்படி சமாதானப்படுத்தணும். ஏய் தமிழ்செல்வி, வா டிஃபன் எடுத்து வை.
மதனி, நீங்க ரொம்ப உங்க பிள்ளைக்கு இடம் கொடுக்குறீங்க. இதனால பெரிய பிரச்சனை வரப்போகுது. பின்விளைவை யோசிக்காம இருக்கீங்க. இப்ப பையனா புருஷனா வரப்போகுது. யார் பக்கம் நிக்கிறீங்க நானும் பாக்குறேன். வாடி போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஆன்லைனில் கீதா ஆர்டர் பண்ணின் பொருளின் மொத்த விலை என்ன? மறுபடியும் சொல்கிறேன், ஆன்லைனில் கீதா ஆர்டர் பண்ண பொருளின் மொத்த விலை என்ன? உங்கள் சரியான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் நாளைக்கான எபிசோடில் வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.